Hello everyone, Tamil சினிமாவோட லேடி சூப்பர் ஸ்டாராக வலம் வந்துட்டு இருக்கவங்க தான் நயன்தாரா. இவரை லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறதுக்கு பதிலாக நம்ம சர்ச்சை நாயகி அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா இவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து சர்ச்சையாக மாறிட்டு வருது. இந்நிலையில் இவங்க போட்ட ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட் வந்து இப்போ செம்ம வைரலாக சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராவுக்கும் டிவோர்ஸ் அப்படின்ற ரேஞ்சில் வந்து சோஷியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பதிவினுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2004ஆம் ஆண்டு ஐயா படத்தின் மூலயமா தமிழ் சினிமாவில் அறிமுகமானவங்க தான் நயன்தாரா. தொடர்ந்து நிறைய நல்ல படங்கள் நடித்து முன்னணி நடிகையாக உயர்ந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய சர்ச்சைகளும் அது அவங்கள சுற்றியே வளர்ந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா வந்து சிம்புவுடனான காதலாக இருக்கட்டும், அதுக்கப்புறமான பிரேக்கப், அதுக்கப்புறம் பிரபுதேவாவுடனான காதல், அதனுடைய பிரேக்கப் அப்படின்ட்டு வந்து தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கிட்டு இருந்தாங்க. இதன் காரணமாகவே தமிழ் சினிமாவில் கொஞ்ச நாள் நடிக்காமல் ஒதுங்கியும் இருந்தாங்க. திரும்ப ரீஎன்ட்ரி கொடுத்த நயன்தாரா தொடர்ந்து நல்ல படங்கள் கொடுத்த மூலயமா லேடி சூப்பர் ஸ்டாராக இன்னைக்கு உயர்ந்து நிற்கிறாங்க. இந்நிலையில 2002ஆம் ஆண்டு இயக்குனர் விக்னேஷ் சிவன் அவர்களை காதல் திருமணம் செஞ்சிட்டாங்க நயன்தாரா. அது அப்போ மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்துச்சு. அந்த சர்ச்சை ஓஞ்சி முடிக்கிறதுக்குள்ள வாடகை தாய் மூலயமா குழந்தை பெற்றதா நயன்தாரா அறிவிச்சாங்க. இது பலத்த எதிர்ப்புகளை சோசியல் மீடியால கிளப்பி இருந்துச்சுங்க. இவங்களுக்கு ஆதரவா சில பேரும் எதிர்ப்பா நிறைய பேரும் வந்து குரல் கொடுத்திருந்தாங்க. அதையும் நம்ம வந்து நிறைய பார்த்துட்டோம். ஆனா நயன்தாரா எதுக்குமே ரியாக்ட் பண்ணாம தன்னோட வேலையை மட்டுமே பார்த்துட்டு போயிட்டு இருந்தாங்க. இந்நிலையில Nayanthara behind the fairy tale அப்படின்ற ஒரு திருமண ஆவணப்படத்தை நெட்ஃப்ளிக்ஸ்க்கு அவங்க வந்து வித்திருந்தாங்க. சுமார் 8 கோடி மதிப்பில் அந்த படம் வந்து விற்கப்பட்டதா ஒரு தகவல் வந்துச்சு. அதுவுமே ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திச்சு. அந்த படத்துல நானும் ரவுடிதான் படத்தினுடைய காட்சிகளை நீக்கணும் அப்படின்ட்டு நடிகர் தனுஷ் அவர்கள் சென்னை ஹைகோர்ட்ல ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தாரு. அதுக்கு நயன்தாரா வந்து ஒரு அறிக்கை மூலயமா பதிலடி கொடுத்திருந்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய மோதலா மாறிச்சு. தனுஷ் வாசஸ் நயன்தாரா அப்படின்னு மாறிச்சு. இதற்கு சமூக வலைதளங்கள் நிறைய பேர் வந்து தனுஷ்க்கு ஆதரவாக கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. நயன்தாரா இதுக்குமே எந்த ரியாக்ஷனுமே கொடுக்கல. சமீபத்தில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சந்திரமுகியினுடைய காட்சிகளை நீக்கணும் அப்படின்ட்டு ஏபி இன்டர்நேஷனல் நிறுவனம், அதாவது சந்திரமுகி படத்தினுடைய காப்பிரைட்ஸை வச்சிருக்கக்கூடிய ஏபி இன்டர்நேஷனல் நிறுவனம் வந்து ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இந்த வழக்குக்கு பதிலளிக்கும்படி நயன்தாராவுக்கும் நெட்ஃப்ளிக்ஸ்க்கும் ஹைகோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்கு. இது ஒரு பக்கம் போன நிலையில இன்ஸ்டாகிராம்ல அவங்க போட்ட ஒரு ஸ்டோரி வந்து இப்போ செம வைரலாக போயிட்டு இருக்குங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அறிவு குறைபாடு உள்ள ஒருவரை நீங்கள் வந்து திருமணம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்க திருமணம் வந்து தவறாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கணவர் செய்யும் எல்லா செயல்களுக்கும் நான் பொறுப்பாக முடியாது, என்னை விட்டுடுங்க அப்படின்ற மாதிரியும் அவங்க வந்து போட்டிருந்தாங்க. இது வந்து ஏஐ மூலயமா சித்தரிக்கப்பட்ட இமேஜ் அப்படின்னு வந்து ஒரு சிலர் சொல்லி இருந்தாலும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது நயன்தாரா போட்ட போஸ்ட் தான், பட் ஆனால் போட்ட கொஞ்ச நேரத்துலேயே அவங்க அதை நீக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.
சமீபத்தில் போக்சோ வழக்கில் கைதாகி ஜாமீனில் வெளிவந்த ஜானி மாஸ்டரோட விக்னேஷ் சிவன் இருக்கிற மாதிரியான ஒரு புகைப்படம் வெளியாச்சு. இதை கன்சிடர் பண்ணி தான் அவங்க சொல்கிறாங்களோ அப்படின்ற ஒரு தகவலும் வந்து வந்திருக்குங்க. இந்நிலையில நமக்கு தெரிஞ்ச நயன்தாராவினுடைய வட்டாரங்களை விசாரிக்கும் போது நயன்தாரா விக்னேஷும் வந்து ஹாப்பியாக தான் இருக்காங்க. அவங்க லைஃப் வந்து ஹாப்பியாக தான் போயிட்டு இருக்கு. அவங்க குழந்தைங்களோட நிறைய டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனைகளும் இல்லை. சோஷியல் மீடியாவில் தான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வைரல் ஆகி சர்ச்சையை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் சொல்கிறாங்க. இந்த நியூஸை நீங்களும் பார்த்துருப்பீங்க. இதில் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நவீன். Thank you.